கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி மற்றும் அன்புமிகு அம்மா மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, கிளைக்கழகம், வார்டு, பகுதி பொறுப்பாளர்களே, சகல அணிகளின் நிர்வாகிகளே, கழகத்தின் தூண்களாக இருக்கும் பாசத்துக்குரிய பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவரையும் சிறப்பு பொது குழு கூட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று இந்த பொதுக்குழு கூட்டத்தில் உங்கள் அனைவரின் முகங்களையும் பார்க்கும்போது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் அனைவரும் ஒரே குடும்பம், ஒரே கொள்கைக்காக, ஒரே லட்சியத்திற்காக நம்மை இணைத்து கொண்ட மாபெரும் கட்சி தான் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். நண்பர்களே, நாம் கடந்து வந்த பாதை சாதாரணமானது அல்ல. எண்ணற்ற சோதனைகளை சந்தித்து வந்திருக்கிறோம், பல தடைகளை தாண்டி வந்திருக்கிறோம். இன்று அரசியலின் மையப்புள்ளி நம் தலைவர் தளபதி தான். நமது தமிழக வெற்றி கழகம் துவங்கி 2 வருடம் 9 மாதம் நிறைவடைந்துள்ளது. இந்த கணக்கு நாம் அதிகபூர்வமாக மக்களுக்கு அறிவித்தது. ஆனால் நம் தலைவருடைய உழைப்பு, உங்களுடைய அர்ப்பணிப்பு, மக்களோடு நமக்கு இருக்கின்ற பாசம் 30 ஆண்டுகளை தாண்டி தனி வரலாறு இது. இது அனைத்திற்கும் அடித்தளம் ஒரு மனிதர் மட்டும்தான். அவருடைய வழிகாட்டுதலும் தியாகமும் மிகவும் பெரியது. 30 ஆண்டுகளுக்கு மேல் இந்த மண்ணோடும் மக்களோடும் எங்கள் வீட்டு பிள்ளையாக மாறியுள்ள அந்த மாமனிதர் தான் நம் தலைவர் தளபதி. நம்முடைய எதிரிகள் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. யாரும் இவரை எளிமையாக அசைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் இவர் மக்களின் நம்பிக்கை, தாய்மார்களின் நம்பிக்கை, தமிழ் மண்ணின் நம்பிக்கை. நமது கட்சி சாதாரண கோட்டை அல்ல, இது தொண்டர்களின் தியாகத்தால் கட்டப்பட்ட இரும்பு கோட்டை. இனி நம் வேலை எதிரிகளை தோலுரித்து காட்டுவதுதான். தலைவர் கை காட்டும் திசையில் பல மடங்கு பலத்துடன் புதிய வேகத்துடன் நாம் செயல்பட போகிறோம். நம் மக்கள் இன்று ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள், காத்து கொண்டே.